Bhavatharini அவங்க ilayaraja, யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜான்னு ஒரு இசை குடும்பத்தில் பிறந்த ஒரு இசைக்கலைஞர். பின்னணி பாடகி, மியூசிக் டைரக்டர்னு பல துறைகள்லையுமே சாதித்தவங்க. இவங்க தேசிய விருது உட்பட பல விருதுகளுமே பெற்றவங்க. bhavatharini அவங்களோட கணவர் பெயர் சபரிராஜ். bhavatharini சபரிராஜ் இருவருக்கும் 2005ஆம் ஆண்டு கர்நாடக மாநிலத்தில் இருக்க மூகாம்பிகை கோயிலில் திருமணம் நடந்திருக்கு. இவங்களோட ரிசப்ஷன் சென்னையில் இருக்க மேயர் ராமநாதன் மண்டபத்தில் நடந்திருக்கு. சபரிராஜ் அவர்களோட அப்பா தமிழ்நாட்டிலே ரொம்பவும் பிரபலமான பத்திரிகையாளரான SN Ramachandran அவர்கள். சபரிராஜ் அவர்களுமே சென்னையில் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு அட்வர்டைசிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு வராரு. bhavatharini அவங்க அவங்களோட சின்ன வயசில் குடும்பத்தோடு எடுத்த சில அழகான புகைப்படங்களையும் நீங்கள் இங்கே பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.